சூரியனை வணங்குவதை விட உயர்ந்த நிலை உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னு siddhargal சொல்லியிருக்காங்க. வீட்டில் எப்போதுமே ஸ்டாக் வச்சுருக்கேன், அரை கிலோ மாத்திரை கால் கிலோ மாத்திரை இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் கண் விழிங்க, தயவு செஞ்சு 1 to 3 படுத்துருங்க. நமக்கு எல்லா விதமான பஞ்சம பாக்கியத்தை தரக்கூடிய வல்லவராக அவர் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி siddhargal சொன்ன ரகசியம் இது. சிறப்பாக வாழ்றதுன்னா காசு பணம் சேர்க்கையோட நல்லா வீட்டில் பிரச்சனை இல்லாமல் வாழணும்னா எளிய வழி என்ன அதுக்கு? ஏன்னா அங்கே போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம் பண்ணு அப்படிலாம் சொல்லாமல் எளிமையான முறையில் siddhargal ஏதாவது எனக்கு சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரி செஞ்சால் நீ நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு நீங்கள் கேட்குறீங்க. siddhargal சொல்லாத விஷயமே கிடையாது. நமக்காகத்தான் siddhargal. சித்தர் பெருமக்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது என்னென்னா, அதுக்கு தான் ஆலயங்கள்லாம் கட்டியிருக்காங்க. ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு அவ்வையின் முதுமொழி. அப்படிப்பட்ட அந்த சித்த பெருமாட்டிகள், அதே மாதிரி சித்த புருஷர்கள், ஏன்னா பெண் சித்தர்களும் அப்போ அந்த காலத்தில் இருந்தாங்க. இவங்க எல்லாமே நமக்கு வழிவகை. காக்கி பாட்டினியர்னு ஒரு மாபெரும் சித்தர். அதே மாதிரி நம்ம வாசுகி அம்மா, இந்த மாதிரி நிறைய நம்ம எடுத்துகிட்டு அதே மாதிரி ஔவையார், காரைக்கால் அம்மையார், இப்படி பெண்பாட் சித்தர்கள்லாம் இருக்காங்க. இதில் இவங்க சொல்லி அதே மாதிரி நம்ம பட்டினத்தடிகள், பிருகுமாமுனிவர், திருமூலர், புலிப்பாணி, நம்ம போகர், இப்படி 18 siddhargal இருக்காங்களே. இவங்க சொல்லி கொடுத்த அந்த விஷயத்தின்படி அவங்க தான் எளிமையாக சொன்னாங்க, இதை செய்ய சரியாக போயிடும். உடம்பு நல்லா இருக்கணும்னா ஒரு நாளைக்கு 2 முறை தான் உடம்போட கழிவுகளை அகற்றிக்கணும். ஒரு குடும்பஸ்தனுக்கு தான் அது, சன்னியாசி கிடையாது. சன்னியாசி சாப்பிடவே மாட்டான். சாப்பிடாம இருந்தால் சன்னியாசி. நீங்கள் யாராவது ஒரு தாடி வளர்த்திக்கிட்டு மீசை வச்சுக்கிட்டு அந்த இது பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கொட்டையை கட்டிக்கிட்டு இருந்தால் அவன் சன்னியாசி கிடையாது. ஒரு நேரம் உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகி. ரோகின்னா நோயாளின்னு அர்த்தம். 3 வேளை சாப்பிட்றவனே நோயாளின்னு சொல்கிறாங்க. அதனால் 3 வேளை நம்ம சாப்பிட்றனால தான் siddhargal மருத்துவத்தை கண்டுபிடிச்சாங்க, மருந்தை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா மக்கள் 3 நேரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு தான் மருந்தை கண்டுபிடிச்சாங்க. இப்போ 4 நேரம் 5 நேரம் 6 நேரம் சாப்பிட்றோம்னா என்ன சொல்கிறது? ரோகி வரைக்கும் அவன் நோயாளி, மாபெரும் நோயாளின்னு சொல்லணும். அதனால தான் நிறைய இடங்கள்ல யமனின் தலைமையகங்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது. உங்களுடைய பாஷையில் சொல்லப்போனால் பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த மருத்துவம் சம்பந்தமான எத்தனையோ இடங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த மருந்து மாத்திரைகள் அவன் காக்கலாம் மாத்திரையோட தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கான். வீட்டில் எப்போதுமே ஸ்டாக் வச்சுருக்கான், அரை கிலோ மாத்திரை காக்கலாம் மாத்திரை இருக்கும். அப்போ உடனே இன்ஜெக்ஷன், இது மாதிரி நிறையா போயிட்டுருக்கு.
இது இன்றைய காலகட்டங்களில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது சமீப காலத்தில் ஏற்பட்ட விஷயம்தான் இது. இந்த மாத்திரை சேஃப்டியெல்லாம் இப்போ தான் வாழ்வின் அங்கமாக ஆகிவிட்டது. மருத்துவ ஓலைகளும் மாத்திரைகளும் ஒரு வீட்டில் நிறைஞ்சிருக்கும், ஒரு பெட்டியில், எல்லார் வீட்லேயுமே. அது எல்லாரும் பேசுவாங்க. உனக்கு இவங்களுடைய கேள்வி அப்படி தான் இருக்குது. நீ ப்ரெஷர் உனக்கு எவ்வளோ இருக்குது அவன் கேட்டுக்குவான் எடுத்தோடனே, எனக்கு சுகர் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் இதை பற்றியே தெரியாமல் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் இப்படியெல்லாம் பேச்சுக்களே இல்லை. இந்த விஞ்ஞான யுகம் உங்களுடைய விஷயம் எங்கே போய் நின்றுருக்கு பாருங்க. இது வந்து அறிவு சார்ந்த விஷயமே கிடையாது அன்பர்களே, முதல்ல புரிஞ்சுங்க. நோய் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு, திருவள்ளுவர் சொல்லுது, யாக்கைனா உடம்பு, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு. காலம் அறிந்து பசி அறிந்து நீ சாப்பிட்டீங்கன்னா மருந்தே வேண்டாம் தான் சொல்லி திருவள்ளுவர் அடிச்சு சொல்றாரு. அப்புறம் எப்படி நோய் வரும்? வரும். ஜாதக ரீதியாக பூர்வ 6ஆம் வீட்டுக்குரிய கிரகம் என்னவோ அது நோய், அதை வச்சு கணக்கிட்டு இந்த நோய் அது பூர்வ ஜென்ம ரத்த பந்தத்தின்படி ஒரு அதாவது எல்லாத்துக்கும் கிடையாது, அது கெட்டு போய் இருக்கவனுக்கு நோய் வருங்கிறது நம்முடைய சித்த குறிப்பிலேயே இருக்கு. அதுக்கு மருந்துகளும் சொல்லியிருக்காங்க. எந்த வேற எங்கே பிடிக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும், எப்போ செய்யணும், எல்லாம் இருக்கு. இதை விட்டுட்டு இப்ப எல்லாருமே நோயே கிடையாது. நோய்ங்கிற ஒண்ணே நம்மளே இரவு சாப்பாட்டை மாத்திட்டோம், எல்லாத்தையும் மாற்றி இரவு நைட்டும் பகலும் இப்பெல்லாம் பாருங்க, இரவெல்லாம் வேலை இருக்கு எல்லாத்துக்கும். முன்னெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு தண்ணி அடைக்க போனவங்க விவசாயிகள் வந்து அது கூட அவர்கள் அப்படியெல்லாம் கிடையாது. 8 மணிக்கு எழுந்து போவான் ஏற்ற முறைக்க அந்த காலத்துல. ஏன் தெரியுமா? கல்லீரலுடைய நேரம் 1 to 3. நீங்க அன்பர்களே, இந்த தெய்வீக தேசம் சேனல் வாயிலாக உங்களுக்கு ஒரு முக்கிய விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் கண் விழிங்க, தயவு செஞ்சு 1 to 3 படுத்துருங்க. இளைஞர்கள் இளைஞிகள் மிக முக்கியம். ஏன்னா உங்கள் லிவர் ஃபால்ட் நீங்கள் 1000 சாப்பிட்டாலும் 1000 மாத்திரை சாப்பிட்டாலும் வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. 1 to 3 படுத்துடணும். அது என்ன வேலை தான் சரி, கல்லீரலுடைய நேரம் அது. ஒவ்வொரு அவயங்களும் கணக்கிடப்பட்டிருக்கு. ஏன் இதை மட்டும் முக்கியமாக சொல்கிறேன்? மற்ற விஷயங்களை கூட ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். கல்லீரல் கெட்டு போயிடக்கூடாது. கல்லீரல் தான் 1008 வேலையை செய்யுது உங்களுக்கு. உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்துடைய அடிப்படை தேவை கல்லீரல், சரியா? ஆக இப்படி இப்படி இந்த சித்தா விஷயங்களில் நம்ம வந்து நிற்கும் போது சிறப்பாக வாழ்றதுக்கு எளிய வழி என்ன? siddhargal என்ன சொன்னாங்க? சிறப்பாக வாழணும். என்ன செஞ்சால் சிறப்பாக வாழலாம்? ஒன்றுமே இல்லை. காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு மனிதன் சிறப்பாக காலபுருஷ தத்துவம் என்பது என்ன? தலையாய பிரச்சனை. தலை வந்து மேஷம், பதவி அந்தஸ்து புகழ் முன்னேற்றம் என்பதெல்லாம் அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடு எது? அஞ்சாம் வீடு எதுன்னு கேட்டால் உங்களுக்கு சிம்மம் வரும். சிம்மம் யார்? சூரிய பகவான்.
ஆகவே சூரிய பகவானை வழிபட்டு அதிகாலை துயிலும். ஒரு மனுஷன் வந்து சீக்கிரம் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்துக்கு வரணும்னா காலை தூக்கம் கூடவே கூடாது. வெள்ளனா எழுந்தணும். சூரிய உதயத்துக்கு முன்பதாக எழுந்து சூரியனை வணங்குதல் சிறப்பு பெறுவீங்க. சூரியனை வணங்கும் பொழுது அதுக்குரிய மந்திரம் இருக்கு, பெரிய மந்திரம் தான். நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். 4 நாள் 3 நாள் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இதை கரெக்டாக காலைல காலைல நீங்கள் சொல்லணும். சூரியனை பார்த்து சொல்லணும். சூரிய உதயத்துக்காக நீங்கள் காத்திருந்தீங்கனாலே மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில நீங்கள் பார்த்துருவீங்க. சூரியனை வணங்குவதை விட உயர்ந்த நிலை உலகத்தில் வேற எதுவுமே இல்லைன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன மந்திரம் தெரியுமா? இதெல்லாம் எழுதிக்கிங்க பத்திரமா. இது மிக முக்கியமான மந்திரம். இதை சொல்லி அப்படியே வணங்கும். சூரியனை பார்த்து வணங்கணும். காலை உதய சூரியனை சொல்றேன். காலையில உதிக்கக்கூடிய சூரியனை வணங்கணும். மாலையில மறையக்கூடிய சூரியனையும் வாய்ப்பு இருந்தால் வணங்குங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சொரியாசிஸ் நோய் போயிடும், வைட்டமின் டி ஃபுல்லாக கிடைக்கும், உடல் வளமை பெறும், நிறம் மாறும் உங்களுடைய உடம்பு. 48 நாள் தொடர்ந்து நீங்கள் மாலை வெயிலில், அதனால தான் பாரதி பாடினா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பான். மாலையில் தான் விளையாட சொன்னான் பாரதி. ஏன் தெரியுமா? வைட்டமின் டி கிடைக்குங்கிறது நம்முடைய முன்னோருக்கு தெரியும். மாலை வெயில் உடம்புக்கு வைட்டமின் டியை கொடுக்குது, தோலுக்கு மிக சிறப்பான ஒரு நிலையை கொடுக்குது. நீங்கள் மேக்கப்பே போட வேண்டாம். மேக்கப் இல்லாத ஒரு அற்புதமான இயற்கையினுடைய பேக்கப்பாக நமக்கு வளம் வரக்கூடிய சாதனம் தான் நம்முடைய மாலை வெயில். அந்த மாலை வெயில் அவ்வளோ ஒரு அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கும். எல்லா ஆரோக்கியத்தையும் வழங்கக்கூடியது மாலை வெயிலில் அடங்கியிருக்கு. இப்போ இந்த மாதிரி நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இந்த விஷயம் வந்து அப்போ சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, எளிய முறையில் எளியான விஷயம் என்னன்னா, காலையில் எழுந்தவுடன் சூரியனை வணங்கினாலே வாழ்க்கையில் நாம் எல்லா சுகமும் எல்லா பொருளும் எல்லா முன்னேற்றமும் பெறலாம். எல்லா 12 ராசிக்காரர்களுக்குமே காலபுருஷ தத்துவத்தின்படி சித்தர்கள் சொன்ன ரகசியம் இது. அப்ப என்ன சொல்லி கும்பிடணும் சூரியனை? ஓம் ஆதித்யாய நம அப்படின்னு சொல்லலாம். காலை கதிரவனே உன் கால் பிடித்து வேண்டுகிறேன், எனக்கு அற்புதம் ஆனந்தம் என் வாழ்க்கையில் கொடு. அப்புறம் பர்சனலாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்பீங்கள்ல, சூரியனை பார்த்து கேளுங்க. காரணம் என்னன்னா, நமக்கு தந்தை சூரியன், தாய் சந்திரன் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக தந்தையிடம் கேட்டால் அவர் வந்து கண்டிப்பாக நமக்கு கொடுக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. அதனால தான் காலபுருஷ தத்துவத்தின்படி 5ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் நமக்கு எல்லா விதமான பஞ்சம பாக்கியத்தை தரக்கூடிய வல்லவராக அவர் இருக்கிறார். அதனால் அவரை நீங்கள் அது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் விடாமல் அவர் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து முடியாதவங்க சொல்கிறேன், ஆனால் தினமும் அவரை நச்சுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும், உறுதியாக கிடைக்கும்.
ஆகவே இந்த அற்புதமான விஷயங்கள் சொல்லிட்டேன். சிறப்பாக வாங்க, சிந்தித்து வாங்க, சித்தா நெறிப்படி வாங்க. அற்புதம், ஆனந்தம்.